ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்து அதற்குண்டான சில பரிகாரங்களை செய்ய செய்ய நல்லது நடக்கும். சில பேர் கேட்கலாம், பரிகாரத்தினால நல்லபடியாக நடக்குமா, கர்மா விலகுமா அப்படின்னா, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டெப்பு ஏறுறதுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு. எடுத்த உடனே அந்த பரிகாரம் பண்ண உடனே எல்லாமே நல்லபடியாக ஆகணும்னா எல்லாருமே அந்தந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு முன்னேறிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் இது வந்து பரிகாரங்கிறது ஒரு பிரீத்தி, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கஷ்டங்கள் விலகும். ஏன்னா இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம் நம்ம பூலோகத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை செய்ய செய்ய கொஞ்சம் இந்த கிரகங்களோட தாக்கங்கள் நமக்கு கொஞ்சம் குறையும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் தான் ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரிலாம் இருப்பார். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாட்கள், ஐம்பது நாட்கள், அறுபது நாட்கள் அந்த மாதிரிலாம் வருவார். ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவானுக்கு கொஞ்சம் இந்த பக்கத்தில் இருக்கிறது செவ்வாய், அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சேட்டன், ராகு, கேது. அதனால தான் கேது வந்து வலிமையான கிரகம், ராகு அடுத்தது, குரு அடுத்தது, செவ்வாய். ஆக சூரியனுக்கு மிக அருகில் இருக்கிற கோ இருக்கக்கூடிய கோள்கள்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், அதாவது பிராத்ருக்காரகன்னு அழைக்கப்படுபவர். உணர்ச்சி, ரத்தம், இதுக்கெல்லாம் வந்து அவர் தான் அதிபதி. ஒருத்தரை கேட்டாக்க அவன் ரத்தம் சூடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருப்பார், இல்லைன்னா உச்சமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அவருக்கு ஒரு ஆளுமை கிடைக்கும், தைரியம். அதனால் செவ்வாய் பலமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த செவ்வாய் வந்து மூணு, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய உபஜய ஸ்தானங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு. அதாவது செவ்வாய் தோஷம் எப்போ பார்க்கணும் அப்படின்னா திருமண யோகம் பார்க்கும்போது தான் அந்த செவ்வாய் தோஷம் பார்க்கணும். மற்றபடி நாலாம் இடத்துல இருந்தால் வீடு வாகனம்லாம் கிடைக்கும். என்ன ரெண்டாம் இடத்துல இருந்தால் தனவரவு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல இடத்துலலாம் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் நம்ம திருமணம் எப்போ பண்ண போகிறோமோ அப்போ தான் பார்க்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போது ரிஷபராசியில் இருக்கார்.
இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வரப்போகிறார். எப்போ? இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த ஐம்பத்தெட்டு நாட்களும் மிதுன ராசி அப்படிங்கிறது பகை கிரகமான புதனின் வீடு, செவ்வாய்க்கு பகை. அந்த வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருந்தாலும் சில இருந்தாலும் சில ராசிகளுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கொடுப்பார். சில ராசிகளுக்கு பிரச்சனைகளை கொடுத்து அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு இந்த இதையும் கொடுப்பார். அங்கே தான் அவங்க பரிகாரம் பண்ணணும். பண்ண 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 நல்லது. சரி, நல்ல ஃபேவரபுளாக இடத்துல இருக்கார் அப்படின்னாலும் சில பரிகாரங்கள் பண்ண பண்ண ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இந்த ஐம்பத்தெட்டு நாட்களும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த செவ்வாய் பகவான். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பதினோரு நாட்கள் செவ்வாயின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா இந்த மிதுன ராசிங்கும்போது மிருகசிரிஷம் மூன்று நாலு ஆகிய பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள். அடுத்தபடியாக ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தஞ்சி நாட்கள், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாட்கள் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ரெண்டு நாட்கள் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் ஐம்பத்தெட்டு நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண பண்ண எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சில பேருக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். அதாவது பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்கணும். ஏன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா தசா புக்தி, அடுத்தது உங்களோட கிரக அமைப்புகள் எங்கெங்கே யார் யார் என்னென்ன இருக்காங்க, அதே மாதிரி கோச்சாரம் எப்படி, இதை மூணும் பார்த்தா தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா அந்த தசாநாதனுக்குரிய சாந்தி பண்ணினா தான் நல்லது. அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஆக சில பேருக்கு இது கோச்சாரப்படி நிறைய பேருக்கு நடக்கிறது. கோச்சாரம் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நடக்குது. இன்ஃபேக்ட் எனக்கே நல்லா நடக்கிறது கோச்சாரம். ஸோ சில பேருக்கு கோச்சாரம் ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு கோச்சாரம் எப்படி அப்படின்னாலும் நல்லது நடக்கலை அப்படின்னா ஜாதகம் பார்க்கணும். பார்த்தா தான் முழுமையான பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. செவ்வாய் உங்களுக்கு யார்? ஜீவனாதிபதி, பஞ்சமாதிபதி, உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியே இவர் தான். அதாவது போன ஜென்மத்தில் நீங்கள் என்னென்னலாம் நல்லது பண்ணினாலும் அதெல்லாம் உங்களுக்கு எப்படி டபுளாக இப்போ கிடைக்க போகிறது. அந்த கர்மாவை நீங்கள் கழிச்சிடுவீங்க அற்புதமாக. அதே சமயம் அவர் ஜீவனாதிபதி. கடகராசி அன்பர்கள் உழைத்து கொண்டே இருக்கணும். உழைக்க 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 அந்த கர்மா குறையும். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் மனோக்காரகன். உங்கள் மனசுக்கேற்ற வேலை தான் நீங்கள் செய்வீங்க. உங்களுக்கு என்ன மனசில் பிடிச்சிக்கிறோ அந்த வேலை தான் செய்வீங்க. அந்த வகையில் உங்களுக்கு தாயுள்ளம் கொண்டவர்கள் நீங்கள். யாரை பார்த்தாலுமே ஒரு அம்மா ஸ்தானத்தில் நீங்கள் பேசுவீங்க. அந்த வகையில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் உங்கள் லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு லாபத்தை கொடுத்தார். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம், மனசில் ஒரு சந்தோஷம், அக்கம் பக்கத்தினர் அனுசரணை, குடும்பத்தில் ஒரு குழப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலை, சுபகாரிய பேச்சுக்கள், இதெல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு போச்சு. அந்த வகையில் இந்த பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதியான செவ்வாய் பகவான் எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமாக பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு விரயம் அதிகமாகும். சில பேருக்கு வீடு மாற்றுறது, இந்த இடமாற்றம் அதெல்லாம் நல்லபடியாக கிடைக்கும். வீடு வாடகைக்கு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நல்ல வீடு அமையும். அதேமாரி வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா வீடு மனை இதெல்லாம் வாங்கணும்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா செ விரயமாகணும் உங்களுக்கு. அந்த பணம் காசு தங்கப்படாது, அது அப்படியே போகணும். அதுக்கு எப்படி சுப விரயமாக வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் வராது. ஏன்னா அது வந்து தேவையில்லாத செலவு. கரெக்டாக உடம்பும் கெட்டு போகும், காசும் குறையும், நோயும் வரும். அதுக்காக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாலே எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். சில பேருக்கு இந்த சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கு ஆன்மீக பயணங்கள் ஏற்படுறது, குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். நீங்கள் கேட்ட இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்து பத்து குடை அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திரமான சொந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் சூப்பராக இருக்கும். அது சூப்பராக நடைபெறதுனாலே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு எண்ணமும் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், கடுமையாக பாடுபடுவீங்க. அதுக்குண்டான இன்சென்டிவ் அது இது போனஸ் ஏதானும் வரும் கண்டிப்பாக.
ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் நீங்கள் தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீங்க. செலவுனாலும் அதை தைரியமாக எடுப்பீங்க. எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக நிறைவேறும். ஒரு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறவாளுக்கு நல்லபடியாக அமையும். சொத்து சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு ஒன்பது குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு கடன் சுமை குறையும். சில பேருக்கு ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். ஏன்னா இந்த கடன் வந்து கொஞ்சம் வட்டி ஜாஸ்தியாக இருக்கும். திடீர்னு உங்களை பார்த்து ஒருத்தர் வந்து சொல்லுவார், வட்டி கம்மியாக தரேன்னு, டக்குன்னு இதை வாங்கி அதை கொடுத்துடலாம் அப்படின்னு. அதெல்லாம் உங்களுக்கு இப்போ ஒர்க் அவுட் ஆகும். அதுமாதிரி உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. சில பேருக்கு எதிர்பாராத சில மருத்துவ செலவுகளும் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இப்போவும் அதான் சொல்கிறேன். அடுத்தபடியாக இவரே தான் உங்களுக்கு பாக்கியாதிபதி. குரு பகவான் உங்களுக்கு பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் செய்யக்கூடிய பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி உங்களுக்கு ஜீவனத்தை ஒரு வழி பண்ணுவார். அப்படியே முன்னேற்றம், பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக கொஞ்சம் செலவுகளை பண்ணுவீங்க. ஆமாம், வக்கீல் செலவு அது இதுன்னு இருக்குல்ல, அதெல்லாம் யார் கொடுப்பா சொல்லுங்கள்? நீங்கள் தானே, உங்களுக்கு தானே அந்த சொத்து வரப்போகிறது. ஸோ நீங்கள் தானே செலவு பண்ணணும். அந்த செலவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கந்தகுரு கவச்சம் கேளுங்கோ. தெரிஞ்சால் படிக்கலாம், தமிழ் தான் இருந்தாலும் கந்தகுரு கவச்சம் போட்டு கேளுங்கோ. ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் ஐம்பத்தெட்டு நாட்கள் மிதுன ராசியான விரயராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு அற்புதமான சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.